மகாபெரியவாச்சரணம். பெருமாள் என்று சொன்ன உடனேயே அவருடைய வாகனங்கள், அவர் அந்த வாகனத்துல பவனி வருவதை பார்ப்பதே மிகவும் அழகு. அந்த கருட வாகனமாகட்டும், ஆஞ்சநேயர் மீது வருவதாகட்டும் மிகவும் அழகு பொருந்தியதாக இருக்கும். ஆனா அந்த கருட வாகனம் அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு மட்டும் அவ்வளவு அலமோதும். ஏன் அப்படின்னா கருட வாகனத்தை பார்ப்பதே மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கருடனை வந்து பெரிய திருவடின்னு சொல்றாங்க, ஆஞ்சநேயர் வந்து சிறிய திருவடின்னு சொல்றாங்க. என்ன ஒரு காரணம் என்றால், பெருமாளை முன்னதாகவே சுமப்பவர் கருடன். அதாவது வந்து ராமாவதாரத்துல தானே வந்து ஆஞ்சநேயர் வந்தாரு, அப்பத்தானே பெருமாளை சுமந்தாரு. அதுக்கு முன்னாடி இருந்தே யார் வந்து சுமந்து கொண்டிருக்கிறார் என்றால் கருடன் தான். அப்ப வயதில் பார்க்கும் பொழுது அவர் பெரியவர், இளமையில் பார்க்கும் பொழுது இவர் சிறியவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் பெரிய திருவடி சிறிய திருவடி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். மகா பெரியவாச்சரணம்.